அன்பிற்குரிய JAISAKTHI Tamil TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து ஆக்கபூர்வமான செயல்பாடுகளிலே இணைந்து செயலாற்றுவதற்கு அனைவரும் அவசியம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அன்பிற்கினிய நண்பர்களே, நம்முடைய தேசத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான நடைமுறைகள் மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல் கட்ட வாக்குப்பதிவுகள் முடிந்துவிட்டு இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவை நோக்கி பாரத தேசத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் விரைந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலிலே ஓட்டளிக்கக்கூடிய மக்கள், அரசியலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்கள், மக்கள் பிரதிநிதிகளாக போட்டியிடக்கூடியவர்கள் ஆகிய நாம் அனைவருமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளவர்களாக இருக்கிறோம் இருக்கிறோம். இந்த உலகம் தோன்றி உலக வரலாற்றில் பரிணாம வளர்ச்சியில் உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றமடைந்து ஒரு சமுதாயமாக, ஒரு தேசமாக சமுதாயங்கள் கட்டமைக்கப்பட்டு ஆட்சிகள் உருவாக்கப்பட்டு மக்களை பாதுகாப்பதற்காகவும் மக்களை மக்களினுடைய நலனை பேணுவதற்காகவும் தான் இந்த உலகத்திலே அரசாங்கங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது, ஆட்சிகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் இன்றைய உலகில் நேரடியாக பார்க்கின்ற ஒரு விஷயம், அது மாநிலமாக இருந்தாலும் சரி, தேசமாக இருந்தாலும் சரி, உலகத்திலே இருக்கக்கூடிய எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, எங்கெல்லாம் தவறான ஆட்சியாளர்கள் உருவாகிறார்களோ, ஆட்சிக்கு வருகிறார்களோ, அந்த மாநிலங்கள், அந்த தேசங்கள், அந்த நாடுகள் மிகப்பெரிய சரிவை சந்தித்து தவறான ஆட்சியாளர்களினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட மக்கள் பெரும் துயரத்திற்கும் உள்ளாகி வறுமையிலும் துன்பத்திலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கக்கூடிய நிலைமை இன்றைக்கு உலகிலே பல நாடுகளிலும் நிகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் நிதர்சனமாக பார்க்க முடிகிறது.
இதன் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மை, எந்த ஒரு தேசமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அந்த தேச மக்களினுடைய நலனிலே அக்கறையுள்ள, அந்த மக்களுக்காக உண்மையிலேயே ஏதாவது நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் என்கிற உணர்வுள்ள தலைவர்கள், உண உணர்வுள்ள ஆட்சியாளர்கள் அமைகின்ற பொழுதுதான் அந்த தேசங்கள் வெற்றிகரமான தேசங்களாக, வளர்ந்த தேசமாக, முன்னேறிய தேசமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இத்தகைய ஆட்சி அமைப்புகளெல்லாம் எப்படி இருக்க வேண்டும்? அரசியலிலே ஈடுபடுகின்றவர்கள், ஆட்சியாளர்களாக இருக்கின்றவர்களெல்லாம் எத்தகையவர்களாக இருக்க வேண்டும் என்பது பற்றி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உலகம் நாகரிகத்தினுடைய அடிச்சுவடை தொடுவதற்கு முன்பே இந்த மண்ணிலிருந்து உலகத்திற்கான செய்திகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது நாம் எல்லோரும் பெருமைப்படக்கூடிய விஷயம்தான். ஆனால் அத்தகைய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மனிதர்களாகிய நாம் இந்த மண்ணிலே அத்தகைய ஆழமான கருத்துக்களை ஏற்று நடைமுறைப்படுத்துகின்றவர்களாக இருக்கிறோமா என்பதை பற்றியும் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிலப்பதிகாரத்தில் இளங்கோ அடிகள் மிக தெளிவாக அரசியல் பற்றிய தீர்க்கமான கருத்துக்களை பதிவு பதிவு செய்திருக்கிறார்கள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்று அவர்கள் அறுதியிட்டு கூறியிருக்கிறார்கள். அரசியலிலே ஈடுபடுகிறவர்கள் பிழை செய்கிறவர்களாக, அரசியலிலே ஈடுபடுகிறவர்கள் பிழைப்பு நடத்துகின்றவர்களாக, பிழைப்புக்காக அரசியலை மேற்கொள்ளுகிறவர்கள் எல்லாம் அவர்களுக்கெல்லாம் தர்மம் யமனாக மாறிவிடும் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார். அறம் கூற்றாகும் என்று ஆணித்தரமாக அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த இன்றைய சமுதாய சூழலில் ஜனநாயகம் என்கிற ஆட்சி முறை ஒரு அற்புதமான உயர்ந்த சிந்தனைகளுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. இந்த ஜனநாயக ஆட்சி முறையில் ஆட்சியாளர்களை மக்களே உருவாக்கக்கூடியவர்களான வாய்ப்பை பெற்றவர்களாக இருக்கிறார்கள்.
இந்த சூழலில் அரசியலிலே ஈடுபடுகிறவர்கள், அந்த அரசியலிலே ஈடுபடுகின்றவர்களை தேர்வு செய்கிறவர்கள், தங்களுடைய பிரதிநிதிகளாக தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்ற மக்கள், வாக்காளர்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி அறம் சார்ந்து செயலாற்ற வேண்டும் என்பதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு அந்த ஆழமான சிந்தனைகளை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் பெற்றவர்களாக இருக்கிறார்களா, அதை அறிந்து கொண்டவர்களாக இருக்கிறார்களா என்பது ஒரு கேள்விக்குரிய விஷயமாகவே இருக்கிறது. அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்கள், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அரசியலிலே ஈடுபடக்கூடிய சிந்தனை கொண்டவர்கள் எல்லாம் எதற்காக அரசியலிலே ஈடுபடுகிறார்கள், எதற்காக அரசியல் கட்சிகளிலே உறுப்பினர்களாக சேர்கிறார்கள், அரசியல் கட்சிகளிலே பொறுப்பை பெறுகிறார்கள், சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக எல்லாம் போட்டியிட்டு அவர்கள் பதவிக்கு வருகிறார்கள், ஆட்சிக்கு வருகிறார்கள், அதிகாரத்திற்கு வருகிறார்கள் என்று சொன்னால், சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சியிலே உறுப்பினராக சேருகிறவர்கள் கூட இந்த கட்சியிலே உறுப்பினராக சேர்வதன் மூலமாக ஏதாவது ஆதாயம் அடையலாம் என்கிற எண்ணத்தோடு தான் அரசியலிலே ஈடுபடக்கூடிய அவலம் இந்த நாட்டிலே இன்றைக்கு அது நிதர்சனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அரசியலிலே ஈடுபட்டு ஏதாவது பதவிகளை பெற்று தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கிறது, வாய் வளப்படுத்தி கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கையோடு தான் இன்றைக்கு அரசியலிலே ஈடுபடுகிறார்கள். ஆனால் நம்முடைய இளங்கோ அடிகள் தீர்க்கமாக சிலப்பதிகாரத்திலே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அரசிலே பங்கேற்கக்கூடியவர்கள் மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டு, அந்த மக்களுக்காக தன்னை தியாகம் செய்து கொண்டு செயலாற்றக்கூடியவர்கள்தான் அரசியலிலே இருக்க வேண்டும், அரசு பொறுப்புகளிலே இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகிறார். ஆனால் இன்றைக்கு அரசியலிலே ஈடுபடுகின்றவர்கள் எத்தனை பேர் அதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அத்தகைய அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள் இதை உணர்ந்தவர்களாக, அரசியல் என்பது தர்மத்திற்கானது, அரசு என்பது தர்மத்திற்கானது, தர்மத்திற்கானவர்களை தர்மத்திற்காக செயல்படுகின்றவர்களைத்தான் நம்ம நம்ம நமது பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற சிந்தனை எத்தனை வாக்காளர்களுக்கு இருக்கிறது என்பதையும் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஓட்டளிக்கின்றவர்கள் எல்லாம் எந்த அடிப்படையிலே ஓட்டளிக்கிறார்கள்?
மக்களுக்காக தொண்டும் சேவையும் செய்யக்கூடியவர்களை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக ஓட்டளிக்கிறார்களா? நிச்சயமாக கிடையாது. ஓட்டளிக்கின்றவர்களெல்லாம் அந்த அரசியலிலே ஈடுபடக்கூடிய அந்த சிந்தனையே அற்றவர்களாக, அரசியல் பற்றி புரிதல் அற்றவர்களாக, சுயநலத்திற்காக ஓட்டளிக்கக்கூடிய வாக்காளர்கள் மக்கள்தான் சமுதாயத்திலே நிறைந்திருக்கிறார்கள் என்று இன்றைக்கு பலரும் வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைதான் சமுதாயத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையிலே மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு தேசம் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த தேசத்தினுடைய மக்கள் பாதுகாப்போடும் வளத்தோடும் வாழ வேண்டும் என்று சொன்னால் மக்களுக்காக தொண்டாற்றக்கூடிய, மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு தியாகம் செய்து கொண்டு சேவை செய்யக்கூடியவர்களைத்தான் மக்கள் ஆதரிக்க வேண்டும். அத்தகைய தலைவர்கள் இந்த தேசத்தில் யார் இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்த்து மக்கள் முடிவு செய்ய வேண்டும். தவறு செய்கின்ற அரசியல்வாதிகளெல்லாம் ஏதோ தாங்கள் மிகப்பெரிய சாதனைகளை சாதித்து விட்டதாக நினைத்து கொண்டு பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள். வெளிப்பார்வைக்கு அவர்களெல்லாம் பகட்டோடு வாழ்வதைப் போன்று மக்களுக்கு தோன்றலாம். ஆனால் உண்மையில் அரசியலில் பிழை செய்கின்றவர்களுக்கு, தவறு செய்கின்றவர்களுக்கு அறம் கூற்றாகும் என்பதை சிலப்பதிகாரம் தெள்ளத் தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கிறது. இவைகளையெல்லாம் புரிந்து கொண்டு அரசியலிலே ஈடுபடுகின்றவர்கள், நம்முடைய அரசியல் கட்சி தலைவர்கள், இந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அறம் சார்ந்த அரசியலை இந்த மண்ணிலே நிலைநாட்டுவதற்கு முன்வர வேண்டும். அதுதான் இந்த தேசத்திற்கு, இந்த மக்களுக்கு, இந்த உலகத்திற்கு செய்யக்கூடிய உன்னதமாக செயல் உன்னதமான செயலாக இருக்க முடியும். அந்த செயலை நோக்கி பயணிப்பதற்கு நாம் முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.